அதாவது அன்பு சீமான் யாரம்மா?
முதல்ல இருந்து படிக்கவா?
ஆமா சொல்லு.
இளைய கலைஞர், யூடியூப் புகழ், நட்சத்திர நாயகன்.
இளைய கலைஞர், யூடியூப் புகழ், என்னம்மா?
நட்சத்திர நாயகன், ராமர் முருகேசன்.
நட்சத்திர நாயகன் ஆமா.
ராமர் முருகேசன் அண்ணா மற்றும் முனீஸ்வரி அக்கா குடும்பத்தாருக்கு, திருமணம் ஆக, ஐயா என் பேர் சொல்ல மட்டும் சவுண்ட் இறக்குது.
அண்ணா. ஆமா. முனீஸ்வரி அக்கா குடும்பத்தாருக்கு இல்லம்மா, முனீஸ்வரி அக்கா குடும்பத்தாருக்கு திருமணம் ஆகாத
திருமணம் ஆகாத நண்பர்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம்.
ஆமா.
கடந்த ஆண்டு தங்களிடம் எங்களுக்கு ஏற்ற மணமகள் இருந்தால்
ஆமா.
இருந்தால்
உடனே எங்கள் ஊர் தர்மகர்த்தாவை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டிருந்தோம்.
தர்மகர்த்தாவை ஆமா.
இதுவரையில் எந்த தகவலும் வரவில்லை என்று சொன்னார்கள்.
வரவில்லை.
இவ்வளவு நாட்களாக எங்களுக்கு ஏற்ற மணமகளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லியா?
ஆமா. மணமகளை அதாவது அதாவது சொல்லுமா, கண்டுபிடிக்க முடியவில்லை என்று
நீ இடையில பேசுனா எனக்கு எங்கன விட்டேன்னு தெரியாது.
கண்டுபிடிச்சோம் தர்மகர்த்தா வேண்டான்ட்டாரு.
அப்படி போட்டா 4 பொண்ணு போட்டா அனுப்பி வச்சோம் அவருக்கு. அவர் தான் வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கிட்டோம் அப்புறம் பார்த்துக்கிட்டோம்ட்டாரு.
பிடிக்கலன்ட்டாங்களா?
ஆமா.
ஏன் கெடுத்து விடுறீங்க?
எங்களுக்கு ஏற்ற மணமகளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தாங்கள் வருத்தம் கொள்ள வேண்டாம்.
ஆமா. கண்டுபிடிக்க முடியவில்லை என்று வருத்தமா தான் இருக்கு உள்ள. ஏன்னா எனக்கு ஏத்த மனவாட்டியவே இல்லை, நான் கண்டுபிடிக்கல.
அப்படியா? நீ
எனக்கு வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பார்த்து.
மலையாள சீமையில போய் கேட்டானா அங்க போய் யாரு பொண்ணு கேட்டு அடிவாங்க.
ஆமா.
மேலும் தாங்கள் செல்லும் ஊர்களில்
மேலும் ஊர்களில்
ஆவது எங்களுக்கு ஏற்ற மணமகள் இருந்தால் உடனே எங்கள் ஊர் தர்மகர்த்தாவை தொடர்பு கொள்ளவும்.
ஆமா இருந்தால் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நான் வில்லு படிக்க போற ஊர்ல எந்த பொண்ணு எப்படி இருக்கு, யாருக்கு எந்த பொண்ணு இருக்கும்னு நான் பார்த்தோம்னா என் கதி என்ன ஆகும்?
ஆமா, கல்லு வந்து டமார்னு விழும்.
ஆமா.
தர்மகர்த்தாவை தொடர்பு கொள்ளவும்.
தொடர்பு கொள்ளவும்.
மேலும் இதனை நாங்கள் விடும் கட்டளையாக கருதாமல் தம்பிகளுக்கு தாங்கள் ஆற்றும் கடமையாக கருதுமாறு
ஆமா. தம்பிகளுக்கு அதே தம்பிகளை நானும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா
அண்ணனுக்கும் ஒரு அழகான பெண்ணை பார்த்து தாங்கள் முடித்து விட்டீர்கள் என்றால் அடுத்த முகூர்த்தத்திலே அண்ணன் உங்களுக்கும் அழகான மணவாட்டியை தேடித் தருகிறேன்.
ஆமா.
ஐயா, அப்ப நீங்க இன்னும் கல்யாணம் முடிக்கலையா?
தேடிட்டு தான் இருக்கு அலையிறேன்.
கொஞ்ச நாளைக்கு இவன் கல்யாணம் முடிக்க வேண்டாம், நீங்க சும்மா இருக்கமா. இவனை வச்சு நிறைய வில்லு அடிச்சு சம்பாதிக்கணும்.
அதான் நான் பார்த்தேன்.
பொண்டாட்டி வந்துட்டானா துட்டு கொடுக்க விட மாட்டான்.
அதுக்காக என் பிள்ளை வாழ்க்கையை விட சொல்லுதியோ?
சம்பாத்தியம் பண்ணணுங்கிறதுக்காண்டி நான் கல்யாணம் முடிக்காம இருக்கணுமா?
ஆமா, வேண்டாம் வேண்டாம், அவசரப்பட்டு கல்யாணம் முடிச்சிடாத.
கடைசியா என்னதாம்மா சொல்ல வராங்க?
இடையில எங்கன விட்டேன்னு தெரியலையா?
கடைசி 2 லைன் தான்.
கட்டளையாக கருதாமல் தம்பிகளுக்கு தாங்கள் ஆற்றும் கருதுமாறு உள்ளூர் மற்றும் வெளியூர் வாழ் திருமணமாகாத நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கருதாமல் சரி. ஆமா, ஒரு கல்யாணம் முடிச்சு வச்சா ஒரு பொண்ணுக்கு 10,000 ரூபாய் கமிஷன் தருவீங்களா?
சூப்பர், இது சம்பாத்தியம், சரியான சம்பாத்தியம் தான்.
ஆமா, சும்மாவா?
மேலும் தாங்கள் தாமதிக்கும் ஒவ்வொரு நாட்களும் தலைமுடியில் உள்ள வெள்ளை முடி எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது.
ஆமா, ஒவ்வொரு நாட்களும் ஆமா. ஓ, அப்போ உங்க தலையில எல்லார் தலையிலையும் முடி இருக்கா?
பிளாக் ரோஸ் யூஸ்
இப்ப ஏன்னா இப்ப அதுதான் பெரிய போராட்டமே இருக்கு. வெள்ள முடியா இருந்தாலும் தலையில முடி இருக்கணும்,
தாளக்காரன் அதான் தொப்பி வச்சு மறைச்சிருக்கான்.
அதான் முக்கியம்.
ஆமா,
இங்க எல்லாரும் முடியலன்னு வருத்தப்பட்டு இருக்காங்க, அவங்க மண்டையில இருக்க முடி வெள்ளையாகுதுன்னு வருத்தம். அதுதான் எத்தனையோ டை இருக்கமா வாங்கி அடிக்க வேண்டியதானே.
அத
பொண்ணுங்களுக்கே முடியல, குடத்துக்காரிலாம் டோப்பா முடியல வச்சிருக்கா.
அப்படியாம்மா?
கட்டையில இருக்க குடத்துக்காரி.
அதானே பார்த்தேன்.
என் மருமகளை சொல்லல.
என் முடி ஒரிஜினல், நான் கஷ்டப்பட்டு
மண்டை தலையில இருக்க முடியெல்லாம் வெள்ள முடியும் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கான்.
அதிகரித்துக் கொண்டே செல்கிறது என்பதை
10 ரூபாய்க்கு பிளாக் ரோஸ் வாங்கி போட்டு டெய்லி குளிங்க.
கவனத்தில் கொள்ளவும்.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கட்டாயமாக போன வருஷமும் கேட்டீங்க, இந்த வருஷமும் கேட்டீங்க.
ஆமா ஆமா, கேக்கீங்க.
போன வருஷமும் நான் கல்யாணம் முடிக்காம தான் இருந்தேன்.
அடுத்த வருஷமும் கேளுங்க, அதுக்கு அடுத்த வருஷமும் கேளுங்க.
வருஷம் வருஷம் கேட்டுக்கிட்டே இருங்க, நானும் உங்களுக்கு பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஆமா,
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா கடைசி வரைக்கும் இருந்துக்கிடுவோம்.
இருந்துக்கிடுவோம்.
ஆனா அந்த வாலிபர்கள் யாருன்னு தான் என் கண்ணில் தெரிய மாட்டேங்காங்களே.
முன்னாடி இருக்கிறத போற வாலிபர்களை பார்த்தா உனக்கு தெரியலையாப்போ?
இவங்க ஒரு காலத்துல வாலிபரா இருந்தவங்கம்மா.
அந்த காலத்து வாலிபர்கள்.
ஆமா, ஆகையினாலே
ஆமா ஆமா
அங்க இருந்து வந்திருக்கு, அங்க இருந்து வந்திருக்கு ஃபார்வர்ட் மெசேஜ். ஆகையினாலே எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம்,
ஆமா ஆமா, நாங்க இருக்கோம். ராமர் முருகேசன் வில்லிசை குழுவே உங்க பின்னாடி இருக்கு.
நம்பி வாங்க.
ஆமா,
நல்ல பொண்ணா பார்த்துட்டு போங்க.
பார்த்துட்டு போங்களா, கல்யாணம் முடிச்சு போகணுமா?
பார்த்துட்டு போயிட்டு அப்புறம் கல்யாணத்தை பேசுவோம்.
பச்சி சொச்சிலாம் சாப்பிட்டுட்டு பொண்ணை
ஆமா,
பொண்ணை பார்த்துட்டா அப்பா அம்மா பேசி முடிச்சு வச்சிருவாங்க.
பார்த்துட்டு.
முடிச்சு வச்சிருவாங்க.
ஆமா.
ஆகையினாலே திருமணமாகாத வாலிபர்கள் அனைவர்களும்,
இந்த குஜராத்துக்காரிய எதுக்கியா உட்கார வச்சிருக்க?
யாருமா திருமணமாகாத வாலிபர்கள் அனைவர்களும் என் முத்தாரம்மானுடைய அருளாலே ஐயா இந்த ஆண்டு இல்லாட்டாலும் இல்லாடா
அவதான் அருளாலே
இல்லாட்டாலும்
ஐயா அடுத்த ஆண்டு மனம் முடிய என் அம்மையவள் அருள் புரிவாரு.
நம்மோடிக்கே புரிவா.
இந்த மாரியம்மன் அருளாலே நீங்க மனமுடிக்க வேணும் ஐயா. கலராயிருந்தாலும் கருப்பாயிருந்தாலும் பொண்ணு செவப்பாயிருந்தாலும் நீங்க யோசிக்காம தாலி கட்டி, நீங்க யோசிக்காம தாலி கட்டி நீங்க ஆனந்தமா வாழ வேணும்.
யோசிக்காம தாலிய கட்டியே.
யோசிக்காம தாலிய கட்டி நீங்க ஹாப்பியாக வாழ வேணும்.
அப்படிதானம்மா?
ஆமா.
அப்படிதானே? அப்புறம் பொண்ணு தேடி கேட்டுட்டு கலரா இல்ல, கருப்பா இருக்கு, சிவப்பா இருக்குன்னு சொல்லக்கூடாதுல்ல.
ஏன் பிரச்சனையாவே இருக்கு.
எப்ப இருந்தாலும் கட்டி வயிறையா.
யோசிக்காம தாலி கட்டி சந்தோஷமா வாழணும்.
இப்ப அந்த காலத்துல இப்ப முன்னாடி இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் எப்படி தெரியுமா, அவங்க அப்பா இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணி உனக்கு பேசி முடிச்சிட்டு வந்திருக்கேன், நீ இந்த பொண்ணுக்கும் உனக்கும் கல்யாணம் அப்படின்னா அவங்க பொண்ணை பார்க்காமலே சரின்னு சம்மதிப்பாங்க.
என்ன? ஆமா ஆமா, அது அந்த காலம்.
ஏன்னா என்னய்யா
இப்ப என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பொண்ணுக்கு நான் தாலி கட்ட போறேன்னா நீ தாலி கட்ட போறியா?
அதத்தான் சொல்ல வரேன்.
எனக்கு பிடிக்க வேண்டாமா பொண்ணு?
ஏன்னா பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்த உடனே சோறு பொங்குவாளா, நல்ல குழம்பு வைப்பாளா, பக்குவமா குடும்பத்தை பாப்பாளா, அதாவது ஆசையா பாசமா இருந்துக்கிடுவாளான்னு பெரிய ஆளுங்க பார்த்து முடிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இவங்களுக்கு இருக்கும்.
ஆமா, முடிச்சு வச்சிருப்பாங்க. இருக்கும்.
இப்போ உள்ள வாலிபர்கள் பொண்ணு நல்ல சிவப்பா இருக்காளா, நான் வெளியே போவேல கூட்டிட்டு போவேல நீட்டா இருக்காளா,
ஆமா, வாலிபர்கள் பார்க்காங்களே இல்லையோ, வாலிப பெண்கள் நிறைய தேடுதாங்க.
அப்படி ஐயா நான் வெளியே போகும்போது அப்படி ஸ்டைலா இருக்கணும்.
அழகா இருந்தா தான் இப்ப பொண்ணு கொடுப்பாங்களாம். ஆமா,
வெளியே கூட்டு போனா ஆஹா முன்னாடி பரவாயில்ல அழகாத்தான் இருக்கா அப்படின்னு நாலு பேர் கண்ணுக்கு லட்சணமா இருக்கணும்.
30 வயசு 35 வயசு தாண்டதும் முகத்துல சுருக்கு விழவுமே அழகு போயிடும்.
அழகு போச்சா?
ஆமா, அழகு வச்சு என்ன செய்ய?
அதை இந்த கேமராமேன் சொல்லு.
கடைசி வரைக்கும் கூட வரப்போறது அன்புதான் கூட வரும்.
ஆமா, அப்படியே தான்.
அப்படிதானம்மா? அதை விட்டுட்டு அழகுதான் முக்கியம்னு போய் அழிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, அன்பை வச்சு என்ன செய்ய, நீ வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
அன்பை வச்சு என்ன செய்யவா? கடைசி காலத்துல கை கால் ஓஞ்சி கிடக்கும் போது
கை கால் ஓஞ்சி கிடக்க வரைக்கும் இங்க யார் இருக்க போறா? 50 தாண்ட மாட்டுக்கு.
அது இந்த காலம் அதுவும் ஒரு வகையா நல்லதுதாம்மா.
ஆமா
அந்த காலத்துல 80 வயசு வரைக்கும் இருந்துட்டு இருக்க ஆளுங்கெல்லாம் ஏச்சி வாங்கி பேச்சு வாங்கி எப்ப போவ போவன்னு எதிர்பார்க்கறத விட டான்னு போயிடணும்.
ஆமா, பேச்சு வாங்கி கரெக்டா படுத்து தூங்கி எந்திரிக்க மாட்டேங்காங்களே, தூங்குதாங்க எந்திரிக்க மாட்டேங்காங்க.
எங்க அம்மாவுக்கெல்லாம் 85 வயசு ஆகுது. இன்னும் உட்காந்து குளத்து வேலை பார்த்து மாசம் மாசம் சம்பளம் வாங்குதாங்க.
சம்பாத்தியம் பண்ணா தப்பு இல்லை.
நடமாடிக்கிட்டு தான் இருக்கு.
ஆகினாலை என் தாயாகப்பட்ட முத்தாரம்மாள் மாரியம்மா காளியம்மா உச்சி மாகாளி அக்கா தங்கை 8 பேர்களும் எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து.
ஆமையா, 8 பேர்களும் வளர்.